அரை கிலோ மிச்சர் விற்கிறது மூலியமா கடையில் எவ்வளோ லாபம் சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த மிச்சர் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா வரும். அடுத்தது ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அது ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபா வரும். அடுத்து உப்பு அஞ்சு கிராம், மிளகாத்தூள் ஒரு கிராம், சோடா உப்பு ஒரு கிராம், அதே மாதிரி பெருங்காயம் ஒரு கிராம், மஞ்சத்தூள் ரெண்டு கிராம், டோட்டலாக பத்து கிராம் எடுத்திருக்கேன். ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ரூபா வரும். மாவுல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு கட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி தேவையில்ல. அடுத்து போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க புளியும் போது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு அரை லிட்டர் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதை பொரிச்சதுக்கு அப்புறம் எவ்வளோ எண்ணெய் குறைஞ்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் சொல்கிறேன். இது நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லா பக்கமும் வெந்து வரும். இது எல்லாமே ஓரமாக எடுத்து வச்சதுக்கப்புறம் அப்புறம் இதுக்கு வந்து வேர்க்கடலை ஒரு இருபத்தஞ்சு கிராம் தேவைப்படும். அது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபா வரும். இதையும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். அது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா வரும். இதையும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு அஞ்சு கொத்து எடுத்திருக்கேன். அது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வரும். அடுத்தது அந்த ரெடி பண்ணி வச்சிருந்த மாவுலேயே கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொல கொலன்னு பிணைஞ்சு அதில் பார்த்தீங்கன்னா அந்த பூந்தி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நூற்றி ஐம்பது எம்எல் குறைஞ்சிருக்கு. ஒரு இருபத்தாறு ரூபா செலவாயிருக்கு எண்ணெய்க்கு மட்டும். கேஸோட சேர்த்து ஒரு அறுபத்தாறு ரூபா செலவாயிருக்கு. இதில் வந்து ஒரு நாற்பது ரூபா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்க ஊரில் எவ்வளோ விற்கிறாங்கன்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க.